ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம குமரன் வந்து இங்கே ஆக்டிங் பண்ணி டைரக்டர்கிட்டலாம் வந்து பாராட்டு மழை வாங்கின்னு இருக்கிறாருங்க. அந்த இடத்துல கங்காவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். எல்லாம் பா சொல்லினே இருக்கிற டைமில் பாட்டி வந்து ஒரே காமெடி பண்ணுவாங்க. காலையில் எங்களுக்கு ஜூஸ் எல்லாம் கொடுக்காத போயிட்டீங்க, இப்போ என் பேரை நல்லா நடிக்கிறனோன்னு எங்களுக்கு ஒரே உழுந்து உழுந்து கவனிக்கிறீங்களா, என் பேரன்னா கொக்குன்னு பாட்டி வந்து ப ஃபன் காமெடியாக பண்ணிக்கிற டைமில் கங்கா வந்து உடனே வந்து யமுனாக்கு ஃபோன் போட்டால் யமுனா வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது, என்ன ஆச்சுன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு இங்கே வந்து அவங்க அம்மா கேட்பாங்க. என்னடி யமுனா ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்றான்னும் போது, இருமா அவள் படிச்சுன்னு இருப்பா, அதால் அவள் சுவிட்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இருப்பா, எப்போ பாரு யமுனா பற்றியே பேசுமா, நாங்கள்லாம் இங்கே இருக்கிறோமே உனக்கு அந்த ஞாபகம் வராதானோன்னு உடனே நம்ம கங்காக்கு கவலை வந்துட்டு உடனே காவேரிக்கு ஃபோன் அடிக்கும். காவேரி வண்டியில் வர டைமில் வந்து ஃபோன் எடுக்காதே வந்துடும். என்ன இவ்வளோ ஃபோன் எடுக்க மாட்றா, அவ்வளோ ஃபோன் எடுக்க மாட்றா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே, இப்போ யார்கிட்ட தான் நான் சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறம் காவேரி வந்து ஃபோனை பார்த்துட்டு அப்புறம் கூப்பிடுது, அக்கா என்னக்கா ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னு போது, ஏய் யமுனா ஃபோனே எடுக்க மாட்றா, கொஞ்சம் என்னன்னு போய் பாருன்னும் போது, இதோ காணோம் ஆன் the வே போயினே இருக்கிறாங்கக்கா, போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு அங்கேருந்து கால் பண்ணுறேங்கான்ட்டு ரெண்டு பேருமே வந்து யமுனாவை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க அங்கே அக்கா தங்கச்சி.